செஞ்சிருக்காங்க. இந்த வேர்க்கடலையே வாங்கிட்டு வந்து தோல் எல்லாம் கறியும் இருக்கு. recipe வந்து பாத்தீங்கன்னா, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Samayal sei. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு குட்டீஸ்க்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு, லஞ்சுக்கு, ஸ்நாக்ஸுக்கு என்னென்ன சமையல் சமைச்சுன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. எப்பயும் போல சாதத்துல இருந்தே பார்க்கலாம். நல்லா சுட சுட சாதம் செஞ்சு வச்சிருக்காங்க. இப்போ வந்து சாதம் சாப்பிட்டாங்க, அதனால தாங்க கம்மியா இருக்கு. அடுத்ததா பாத்தீங்கன்னா வெண்டைக்காய் குழம்பு செஞ்சிருக்காங்க. இந்த வெண்டைக்காய் குழம்புல வந்து பாத்தீங்கன்னா வேர்க்கடலை எல்லாம் பாத்தீங்கன்னா பச்சை வேர்க்கடலை கிடைக்கலங்க. அதனால காஞ்ச வேர்க்கடலை வாங்கிட்டு வந்து தோல் எல்லாம் உரிச்சிட்டு நல்லா நைட்டே பாத்தீங்கன்னா ஊற வச்சிடணுங்க. நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா வெண்டைக்காய் குழம்புல போட்டு செஞ்சோம்னா டேஸ்ட் வந்து வேற லெவல்ல இருக்குங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அது போலதாங்க நான் செஞ்சிருக்கேன். அடுத்ததா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பாத்தீங்கன்னா நல்லா சுட சுட மொருவலான தோசை செஞ்சு வச்சிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த தோசை வந்து பாத்தீங்கன்னா. அடுத்ததா என்ன, நேற்று வச்ச தலைக்கறி குழம்பு இருக்குங்க. நேற்று வச்ச தலைக்கறி குழம்புக்கும் தோசைக்கும் வந்து வேற லெவல் இருக்குங்க. கறியும் இருக்கு, குழம்பும் இருக்குங்க. இதை வச்சு வந்து பாத்தீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்டை வந்து முடிச்சிட போறோங்க. அடுத்து என்ன சமைச்சிருக்கேன்னு சொல்லி பாக்கலாம் வாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா புதினா சட்னி செஞ்சிருக்காங்க. இந்த புதினா சட்னி பாத்தீங்கன்னா ரொம்ப டேஸ்டா இருக்குங்க. இது டேஸ்ட் வேற லெவல் இருக்குங்க. இது வந்து மிக்சியில தாங்க அரைச்சிருக்கேன். நீங்க வந்து இந்த ஆட்டாங்கல்ல எல்லாம் போட்டு நல்லா ஆட்டி சாப்பிட்டீங்கன்னா டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். இன்னைக்கு வந்து நான் மிக்சியில தாங்க அரைச்சிருக்கேன். அடுத்து பாருங்க, அடுத்து பொரியல் செஞ்சு வச்சிருக்காங்க. கேபேஜ் பொரியல் வந்து கொஞ்சமா தாங்க இருக்கு. கேபேஜே பாத்தீங்கன்னா குட்டி கேபேஜ் தாங்க வாங்கிட்டு வந்திருந்தாங்க. குட்டி கேபேஜை வச்சு சரி அதையும் வேஸ்ட் பண்ண வந்து மனசு இல்லைங்க. அதனால வந்து பொரியல் செஞ்சுட்டேன். ஸ்நாக்ஸ்க்கு என்ன செஞ்சிருக்கேன்னு சொல்லி பாக்கலாங்க. லட்டு செஞ்சிருக்காங்க. இந்த லட்டு பாத்தீங்கன்னா சீம்பால், ரவை இதெல்லாம் வச்சு செய்யறதுங்க. ரொம்ப டேஸ்டா இருக்குங்க இந்த லட்டு சாப்பிட வந்து. கண்டிப்பா வந்து இந்த லட்டு ரெசிபி வந்து அப்லோட் பண்றாங்க. நீங்க வந்து செக் பண்ணி பாருங்க. குட்டீஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த லட்டு வந்து ரொம்பவே பிடிச்சிருந்துச்சுங்க. அவங்க வந்து சாப்பிடுறாங்க பாருங்க. வாங்கிட்டு போயிட்டாங்கங்க. இன்னும் இவ்வளவு இருக்குங்க. இன்னும் கட் பண்ண வேண்டியதும் இருக்குங்க. இப்ப வாங்க லஞ்ச் பாக்ஸ்க்கு என்னென்ன சமையல் பேக் பண்றேன்னு சொல்லி பாக்கலாங்க. கவினுக்கு வந்து பாத்தீங்கன்னா தலைக்கறி குழம்பு தாங்க கேட்டிருந்தான். அதனால வந்து அவனுக்கு தலைக்கறி குழம்பே வந்து போட்டுக்கிறாங்க. இந்த தலைக்கறி குழம்புல எலும்பெல்லாம் இருக்குங்க. எலும்பெல்லாம் இல்லாம பார்த்து போட்டு வச்சுக்கோங்க. அடுத்து சாதம் வந்து பேக் பண்ணிக்கிறாங்க. லஞ்ச் பாக்ஸ்ல வந்து சாதம் பேக் பண்ணிக்கிறேன். சாதம் வந்து பாத்தீங்கன்னா அவன் கம்மியா தாங்க சாப்பிடுவான். அதனால கம்மியாவே வச்சுக்கிறேன். அடுத்து யாரோட பாக்ஸ், நிதிஷோட பாக்ஸுங்க. நிதிஷும் வந்து பாத்தீங்கன்னா சாதம் கம்மியா தான் சாப்பிடுவான். அடுத்ததா பொரியல் இருக்கிறதே கொஞ்சம் தாங்க. அதுல வந்து ஆளுக்கு ஒரு ஸ்பூன் வச்சுக்கிறேன். ஏன்னா காலையிலேயே வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டாங்கங்க. நான் சமைச்சதே வந்து பாத்தீங்கன்னா சின்ன கேபேஜ் அப்படின்றதுனால காலையிலயும் சாப்பிட்டாங்க. அதனால மதியத்துக்கு வந்து கொஞ்சமாவே வச்சுக்கிறேன். சரண்யாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு எல்லாருக்குமே வந்து சாதம் தாங்க போட்டு வைக்க போறேன்.
நீ ஊத்திக்கோ. காலையில வந்து பாத்தீங்கன்னா எப்பயுமே நம்ம வீட்டுல வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லி தோசை அது போலதாங்க சமைப்பேன். மதியம் லஞ்சுக்கு வந்து பாத்தீங்கன்னா சாதம் வச்சு கொடுத்துருவாங்க. நல்லாவே வந்து அவங்க விரும்பி சாப்பிட்டு வந்துருவாங்க. அடுத்து அரிசி காலுக்கும் போட்டு வச்சுக்கினாங்க. அடுத்து 2 ஹவர்ஸ்க்கு தான் லாஸ்ட் பாக்ஸ் 2 ஹவர்ஸ்க்கும் போட்டு வச்சுக்கிறேன். அடுத்து பாத்தீங்கன்னா பொரியல் வந்து பாத்தீங்கன்னா அவளுக்கே வந்து எல்லாத்தையும் போட்டு வச்சுறாங்க. கொஞ்சம் தான் இருக்கு, அவ்வளவுதான். எல்லா பொரியலும் வந்து பாத்தீங்கன்னா போட்டுட்டாங்க. அடுத்து குழம்பு போட்டு வச்சுக்கலாங்க. யார் யாருக்கு என்னென்ன குழம்பு வேணும்ன்றது தெரியல. நிதி உனக்கு நான் சட்னி போட்டு, நிதிஷ்க்கு வந்து பாத்தீங்கன்னா லஞ்சுக்கு வந்து புதினா சட்னி கேட்டிருந்தாங்க. அவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா புதினா சட்னி வச்சுக்கிறாங்க.
அம்மா, எனக்கு கொஞ்சம் சட்னி.
உனக்கும் புதினா சட்னி வேணுமா? அடுத்து வந்து சரண்யாவுக்கு வந்து சாம்பார் நம்ம வச்ச வெண்டைக்காய் குழம்பு வந்து போட்டுக்கிறாங்க. அனு வெண்டைக்காய் குழம்பு வேணாவா? அடுத்து அரிசிக்காலுக்கும் வந்து பாத்தீங்கன்னா புதினா சட்னி வேணுமா. இன்னைக்கு புதினா சட்னி ரொம்ப டேஸ்டா வந்திருக்குங்க. குட்டி சாப்பிடாதவங்க கூட வந்து பாத்தீங்கன்னா நல்லாவே விரும்பி சாப்பிடுறாங்கங்க. அவ புதினா வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே வந்து நல்லதுங்க. கண்டிப்பா உங்க குட்டீஸ்க்கு வந்து புதினா சட்னி மாதிரி வந்து சமைச்சு கொடுங்க. பூவரிசிக்கும் வந்து பாத்தீங்கன்னா வெண்டைக்காய் குழம்பு தாங்க வச்சிருக்கேன். ஸ்நாக்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா ரவா லட்டு செஞ்சிருந்தோம்ல, நம்ம ஸ்வீட் செஞ்சிருந்தோம்ல, அந்த ஸ்வீட்டே வந்து பாத்தீங்கன்னா வச்சுக்கிறேன். அவங்க எல்லாம் வந்து குட்டீஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எடுத்துன்னு போயிட்டாங்க.
எனக்கு கொஞ்சம் போடுமா?
இது வந்து அன்சிகாவோட அவங்க ஃப்ரெண்டுக்கெல்லாம் கூட எடுத்துன்னு போயிட்டாங்க.
என் ஃப்ரெண்டு
இன்னொன்னு வேணுமா? சரிப்பா, இன்னொன்னு வச்சுக்கலாம்பா. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இதுல தாங்க நான் சமைச்சிருக்கேன். ரொம்பவே சூப்பரான டேஸ்டியான லஞ்ச் சமைச்சிருக்காங்க. நான் சமைச்சதுல உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் செய்யுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் பாய்.